மாப்பிள்ளை சம்பா இனிப்பு அவல் இயற்கை laddu செய்ய போகிறோம்.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள், அதாவது மாப்பிள்ளை சம்பா சிகப்பு அவல் இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சி நல்லா புறப்புன்னு வச்சுருக்கோம். இப்போ தண்ணி தெளிக்கிறதில்ல, தண்ணி தெளித்தோடனே நல்லா laddu நெய் வெண்ணெய் இந்த கலப்படம் இல்லாத laddu இது. நெய் கிடையாது, வெண்ணெய் கிடையாது, பியூராக எண்ணெய் நெய் இல்லாத அற்புதமான மாப்பிள்ளை சம்பா அவல் laddu. இப்போ பார்த்திங்கன்னா லட்டுக்கு மாவு ரெடியாச்சு, தண்ணி தெளித்தாச்சு, நல்லா மாவு பதமாக வந்துடுச்சு. நல்லா நல்லா பாய நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா பதத்துக்கு laddu பதத்துக்கு வரணும் பாருங்கள். laddu பதத்துக்கு வந்துடுச்சா? இது laddu பதத்துக்கு மாவு வந்துடுச்சு. இப்போ நமக்கு கூட கலர்ஃபுல்லாக இருக்கிறத பீட்ரூட் சேர்க்குறோம். இப்போ பீட்ரூட் சேர்த்து நல்லா இப்போ கலர்ஃபுல்லாக கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் உங்களுக்கு நல்லா. இப்போ கலர் மாறுதா? நல்லா உங்களுக்கு நல்லா ரோஸ் கலராக வந்து நல்லா அற்புதமான இனிப்பு சுவையான இரத்த சோகை நீக்க வல்ல பீட்ரூட் அவல் laddu. இப்போ நம்ம கலர் பற்றாக்குறையாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். அதாவது எதுவுமே இது ரசாயனம் கிடையாது, நேரடியாக நேச்சுரலாக உள்ள மாதிரி சேர்க்குறோம். பீட்ரூட்டு அவல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுவைக்கு தேங்காய் பூ சேர்க்குறோம்.
எடுத்துக்கோங்க.
இப்போ தேங்காய் பூ ஒரு கைப்பிடி. இப்போ தேங்காய் பூ ஒரு கைப்பிடி சேர்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் கலர் பண்ணுறோம். இப்போ ரோஸ், வெள்ளை, அந்த சிகப்பு எல்லாம் கலந்த ஒரு அனுபவமான வித்தியாசமான கலர் கிடைக்கும். இப்போ laddu ரெடியாச்சு. இப்போ சுவை ஊட்டிக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக பொரிகடலை பொடி ஒரு கைப்பிடி, நிலக்கடலை பொடி அது ஒரு கைப்பிடி, ஏலக்காய் ஒரு சிட்டிகை. இப்போ அது கூட நாட்டு சக்கரை சேர்க்குறேன், அவ்வளோதான். சுவை ஊட்டிக்கு நாட்டு சக்கரை சேர்த்தோம்னா laddu ரெடியாச்சு. இப்போ லட்டுக்கு நமக்கு இயற்கை சுவை, இது ஜீனியோ இதை வருமே செய்கிறது. நாட்டு சக்கரை சேர்க்குறோம், laddu ரெடியாச்சு. இது கலப்படமற்ற உண்மையான நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்து laddu இது. இது கூட நமக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை வேணும்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் ஊற வச்சு சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க சுவைக்கேற்ற. இப்போ சர்க்கரை சேர்க்குறோம்.
இப்போ சர்க்கரை போட்டு கலந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு போகிறோம் laddu. இப்போ நமக்கு இது laddu பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். நல்லா laddu பிசைஞ்ச உடனே laddu பார்த்து வந்துடும். அவ்வளோதான் laddu பார்த்து. நமக்கு இது கூட இன்னும் கொஞ்சம் இப்போ கலர் கம்மியாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பீட்ரூட் சேர்க்குறோம். நம்ம நல்லா பீட்ரூட் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஈரப்பதமாக இருக்கும் நல்லா. இது ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் வரைக்கும் laddu தாங்கும். எந்த ஒரு இது டேஸ்ட்டும் மாறாது, நல்லாயிருக்கும். நம்ம நார்மலாக வீட்டில் பர்த்டேக்கு வெளியிலேருந்து ஸ்வீட் வாங்குறத விட நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இனிப்பான, சத்தான, சுவையான, அருமையான எனர்ஜி laddu செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம laddu நிம்மதியாக இருக்கும். கலப்படம் இல்லாத laddu நம்ம மன திருப்தியோடு சாப்பிட்லாம்.